சிவகாமியின் சபதம் பாகம் ஒன்று பரஞ்சோதி யாத்திரை அத்தியாயம் நாற்பத்தி நான்கு மாய கிழவன் கிழவனுடைய கையில் வேல் ஒன்று இருப்பதையும் அதை பெற்றுக்கொண்டு தன்னுடன் கிளம்பி வரும்படி கிழவன் சைகை செய்வதையும் பலகனி வழியாக வந்த நிலவின் மங்கிய ஒளியில் பரஞ்சோதி உற்று பார்த்து தெரிந்து கொண்டார் பரஞ்சோதி சிறிது தயங்கிய போது கிழவன் அவனுடைய ஒரு கையால் தன்னுடைய இடது கையை அழுத்தி பிடித்தான் உடனே பரஞ்சோதிக்கு பழைய ஞாபகம் ஒன்று வரவே அந்த மாய கிழவன் கொடுத்த வேலை வாங்கி கொண்டு துள்ளி எழுந்தான் இருவரும் வீட்டின் கொல்லைப்புறம் வழியாக வெளியே வந்தார்கள் பரஞ்சோதி தன்னுடைய குதிரையும் இன்னொரு குதிரையும் அங்கே சேனம் பூட்டி ஆயத்தமாக நிற்பதை கண்டான் இருவரும் குதிரைகள் மேல் பாய்ந்து ஏறிக்கொண்டார்கள் கொண்டார்கள் பரஞ்சோதி எதிர்பார்த்ததைப் போல கிழவனுடைய குதிரை உடனே பாய்ச்சலில் கிளம்பவில்லை பரஞ்சோதிக்கு முதுகுப்புறத்தை காட்டிய வண்ணம் அவன் ஏதோ செய்து கொண்டே இருந்தான் எனவே பரஞ்சோதியும் தன்னுடைய குதிரையை இழுத்து பிடிக்க வேண்டியதாயிற்று தாமதம் செய்து கொண்டிருந்த கிழவன் நடுவில் தம்பி என்னை யாரென்று தெரிகிறதா என்று கேட்டான் தாடியை பார்த்து முதலில் ஏமாந்துதான் போனேன் கையை பிடித்து அழுத்தியதும் தான் தெரிந்தது பிசாசுக்கு பயப்படாத சூரர் வஜ்ரபாகு தாங்கள் தானே என்றான் பரஞ்சோதி உரத்த சத்தத்தோடு சிரித்துக் கொண்டு கிழவன் திரும்பிய போது அவன் முகத்தில் இருந்த நரைத்த தாடியை காணவில்லை தாடி நீங்கிய முகம் வீரன் வஜ்ரபாகுவின் முகமாக காட்சியளித்தது யோசித்து சொல்ல என்னோடு வருவதற்கு உனக்கு சம்மதமா என்று வஜ்ரபாகு கேட்க பரஞ்சோதி எனக்கு வர சம்மதம் தான் உங்களுக்கு தான் இங்கிருந்து போகும் உத்தேசம் இல்லை போலிருக்கிறது என்றான் ஏன் அப்படி சொல்கிறாய் என்ன இப்படி சத்தம் போட்டு பேசுகிறீர்களே அவர்கள் விழித்துக் கொள்ள மாட்டார்களா அவர்களை எழுப்புவதற்காகத்தான் இறைந்து பேசுகிறேன் தூங்குபவர்களை ஏமாற்றிவிட்டு ஓடி தப்பித்துக் கொண்டான் என்ற அவ பெயர் அச்சுத விக்ராந்தனுடைய வம்சத்தில் உதித்த வீரன் வஜ்ரபாகவுக்கு வரப்படுமா என்று கூறி எதையோ நினைத்துக் கொண்டவன் போல் என்று சிரித்தான் இதற்குள் வீட்டு வாசலில் காவல் இருந்த வீரன் குதிரைகளின் காலடி சத்தத்தையும் பேச்சு குரலையும் கேட்டு வீட்டைச் சுற்றி கொல்லைப்புறம் வந்து பார்த்தான் இரண்டு பேர் குதிரை மேலேறி கிளம்பிக் கொண்டிருப்பதை அவன் கண்டு ஓ என்ற கூச்சலோடு வீட்டுக்குள் ஓடினான் உடனே அந்த வீட்டுக்குள் வீரர்கள் ஒருவரையொருவர் எழுப்பும் சத்தமும் என்ன என்ன என்று கேட்கும் சத்தமும் மோசம் தப்பி ஓடுகிறார்கள் என்ற கூக்குரலும் ஒரே குழப்பமாக எழுந்தன வஜ்ரபாகுவும் பரஞ்சோதியும் இருந்த குதிரைகள் முதல் நாள் வந்த பாதையில் திரும்பி செல்ல தொடங்கின ஆனால் வஜ்ரபாகு குதிரையை வேண்டுமென்றே இழுத்து பிடித்து அதன் வேகத்தை குறைத்ததுடன் ஆங்காங்க நின்று நின்று சென்றான் பரஞ்சோதி இந்த தாமதத்தை பற்றி கேட்டபோது போது நம்மை வந்து பிடிப்பதற்கு அவகாசம் கொடுக்க வேண்டாமா அவர்கள் வழி தப்பி வேற எங்கேயாவது என்றான் போய்விட்டால் என்ன என்று பரஞ்சோதி கேட்டான் இவ்விடத்திற்கு கொஞ்ச தூரத்தில் ஒரு மலை கணவாய் இருக்கிறது அல்லவா அந்த கணவாயில் துர்காதேவி கோவில் ஒன்று இருக்கிறது நேற்று வரும்போது நீ கவனித்தாயா இல்லையே நீ எங்கே கவனிக்கப் போகிறாய் உன்னுடைய கவனம் எல்லாம் ஒருவேளை திருவென்காட்டு கிராமத்திலே இருந்திருக்கும் என்ன சொன்னீர்கள் அந்த அம்மன் கோவில் வழியாக நான் நேற்றைக்கு வந்தபோது போது இன்று சூரிய உதய சமயத்தில் அம்மனுக்கு ஒன்பது உயிர்களை பலி கொடுப்பதாக வேண்டிக் வந்திருக்கிறேன் இவர்கள் வேறு வழியில் போய்விட்டால் என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்ற முடியாது அல்லவா ஆனால் மேற்கூறிய கிழவனின் வார்த்தைகள் பரஞ்சோதியின் செவியில் விழுந்தனவாயினும் அவன் மனதில் பதியவில்லை பெரிய வியப்பு அவனுடைய உள்ளத்தில் குடிகொண்டிருந்தது திருச்செங்காட்டங்குடியிலிருந்து அவன் கிளம்பியதிலிருந்தே அதிசயமான சம்பவங்களை பார்த்திருக்கிறான் இவ்வளவிலும் திருவென்காட்டுக்கு போய் வந்து கொண்டுதான் இருந்தது ஆனால் அந்த விஷயம் இந்த வேஷதாரி வஜ்ரபாகுவுக்கு எப்படி தெரிந்தது என்று நினைத்து பரஞ்சோதி ஆச்சரிய கடலில் மூழ்கினான் பல பலவென்று பொழுது விடியும் தருணத்தில் வஜ்ரபாகுவும் பரஞ்சோதியும் ஒரு மலை கணவாயை அடைந்தார்கள் அவர்கள் இதுவரை வந்த பாதையானது அங்கே குறுகி இருபுறமும் செங்குத்தாக ஓங்கி வளர்ந்த பாறை சுவர்களின் வழியாக சென்றது கணவாயை தாண்டியதும் ஒரு பக்கம் மட்டும் பாறை சுவர் உயர்ந்து இன்னொரு பக்கம் அதல பாதாளமான பள்ளத்தாக்காக தென்பட்டது இந்த இடத்திற்கு வந்ததும் வஜ்ரபாகு தன் குதிரையை நிறுத்தினான் பரஞ்சோதியையும் நிறுத்தும்படி செய்தான் காலை நேரத்தில் குளிர்ந்த இளம் காற்று மலை கணவாயின் வழியாக ஜிலு வென்று வந்தது பட்சிகளின் மனோகரமான குரல் ஒலிகளுடன் தூரத்திலே குதிரைகள் வரும் காலடி சத்தம் டக் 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 என்று கேட்டது தம்பி உன்னை மறுபடியும் கேட்கிறேன் அந்த சலுக்க வீரர்கள் வருவதற்குள் தீர்மானமாக சொல் உனக்கு என்னோடு வருவதற்கு இஷ்டமா என்று வஜ்ரபாஹு கேட்டான் உங்களோடு தான் வந்துவிட்டேனே இனிமேல் திரும்பி போக முடியுமா என்ன உனக்கு இஷ்டம் இல்லாவிட்டால் இப்போது கூட நீ திரும்பி போய் அவர்களோடு சேர்ந்து கொள்ளலாம் தம்பி சேர்ந்து கொண்டு அவர்கள் போகும் இடத்திற்கு நீயும் போகலாம் அவர்கள் எங்கே போகிறார்கள் நாகார்ஜுன மலைக்கு போவதாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் உண்மையில் அவர்கள் போக போவது யமலோகத்திற்கு அங்கே அவர்களை அனுப்ப போவது யார் உனக்கு இஷ்டம் இருந்தால் நீயும் நானும் ஆக நான் தனியாக பரஞ்சோதி சிறிது யோசித்து விட்டு தாங்கள் எங்கே போகிறீர்கள் என்று கேட்டான் பல்லவ சைனியத்தின் பாசறைக்கு ஆஹா நான் நினைத்தபடிதான் என்றான் பரஞ்சோதி உனக்கு எப்படி தெரிந்தது நேற்றெல்லாம் யோசனை செய்ததில் தெரிந்தது அப்படியா இன்னும் என்ன தெரிந்தது தாங்கள் காஞ்சி சக்கரவர்த்தியின் ஒற்றர் என்றும் தெரிந்தது தம்பி உன்னை என்னவோ என்று நினைத்தேன் வெகு புத்திசாலியாக இருக்கிறாயே ஐயா நான் தங்களோடு வந்தால் பல்லவ சைனியத்தில் என்னை சேர்த்துக்கொள்வார்களா என்று கேட்டான் பரஞ்சோதி கட்டாயம் சேர்த்துக் கொள்வார்கள் கரும்பு தின்ன கூலியா உன்னை போன்ற வீரனை பெற பல்லவ சைனியம் கொடுத்து வைத்திருக்க வேண்டுமே என்றான் வஜ்ரபாகு பரஞ்சோதி இதற்கு மறுமொழி சொல்லவில்லை சிறிது நேரம் மௌனத்திற்கு பிறகு அப்பனே என்ன யோசிக்கிறாய் என்று வஜ்ரபாகு கேட்டான் என்னிடமுள்ள ஓலையை என்ன செய்வது என்றுதான் யோசிக்கிறேன் அதோ தெரிகிற பள்ளத்தாக்கிலே ஓடும் தண்ணீரிலே போடு அதனால் இனிமேல் பிரயோஜனம் ஒன்றும் இல்லை நாகநந்தியும் ஆயினரும் எவ்வளவு ஏமாற்றம் அடைவார்கள் ஆம் நாகநந்தி பெரிய ஏமாற்றம்தான் அடைவார் என்று கூறிவிட்டு வஜ்ரபாகு கலகலவென்று சிரித்தான் ஏன் சிரிக்கிறீர்கள் இப்படிப்பட்ட கும்பகந்தனாக பார்த்து அந்த புத்த பிக்ஷு ஓலையை கொடுத்தாரே என்றுதான் ஐயா தயவு செய்து என்னை மன்னியுங்கள் நான் இப்படியே நாகார்ஜுன மலைக்கு போய் நாகநந்தியின் ஓலையை கொடுத்துவிட்டு பிறகு பல்லவ சைனியத்தின் பாசறைக்கு வருகிறேன் வீண் வேலை நாகநந்தி உன்னிடம் கொடுத்த ஓலை அக்கினிக்கு அர்ப்பணமாகி விட்டது என்ன சொன்னீர்கள் நாகநந்தியின் ஓலை தீயில் எரிந்து போய்விட்டதே என்றேன் இதோ என்னிடம் இருக்கிறதே அதை நான் எழுதி வைத்த ஓலை தம்பி என்னுடைய சந்தேகம் சரிதான் என்று பரஞ்சோதி கூறி ஓலை சுருளை எடுத்து பள்ளத்தாக்கில் வீசி எறிந்தான் அன்றிரவு தீபத்தில் மருந்து சேர்த்து என்னை தூங்க வைத்து விட்டுத்தானே ஓலையை எடுத்தீர்கள் என்று கேட்டான் உன்னுடைய வேலை முனையைப் போலவே உன் அறிவும் கூர்மையாகத்தான் இருக்கிறது என்றான் வஜ்ரபாஹு வஜ்ரபாகுவை ஆச்சரியமும் பக்தியும் ததும்பிய கண்களால் பரஞ்சோதி பார்த்து ஐயா நாகநந்தி என்னிடம் அனுப்பிய ஓலையில் என்ன எழுதியிருந்தது என்று கேட்டான் புலிகேசியை காஞ்சி மாநகருக்கு உடனே வந்து தென்னாட்டின் ஏக சக்கராதிபதியாக முடிசூட்டிக் கொள்ளும்படி எழுதியிருந்தது அடடா அப்படிப்பட்ட துரோகமான ஓலையா நான் எடுத்துக்கொண்டு வந்தேன் ஐயோ என்ன மூடத்தனம் என்று புலம்பினான் பரஞ்சோதி போனதை பற்றி பிறகு வருத்தப்படலாம் இதோ சலுக்க வீரர்கள் யவனுலகம் போக அதிவேகமாக வருகிறார்கள் நீ என்ன செய்ய போகிறாள் என்று வஜ்ரபாகு கம்பீரமாக கேட்டான் தங்கள் விருப்பம் எப்படியோ அப்படி என்றான் பரஞ்சோதி சரி இந்த கணவாயின் இருபக்கமும் நாம் இருவரும் நிற்கலாம் முதலில் வருகிறவன் மார்பில் உன்னிடமுள்ள உள்ள ஈட்டியை பிரயோகம் செய் பிறகு இந்த வாளை வைத்துக் கொண்டு உன்னால் முடிந்த வரையில் பார் என்று வஜ்ரபாகு கூறி தான் வைத்திருந்த இரண்டு வாள்களில் ஒன்றை எடுத்துக் கொடுத்தான் பரஞ்சோதி ஆர்வத்தோடு அந்த வாளை வாங்கிக்கொண்டு, கொண்டு தன்னுடைய கண்ணி போருக்கு ஆயத்தமாக நின்றார்